Hi friends, welcome to my channel en azhagana veedu. Varalakshmi pooja வரப்போகுது. இன்றைக்கி வரலட்சுமி பூஜைக்கான அலங்காரம் வந்து பார்க்கலாம். சில பேர் வந்து கலசத்துக்கு வந்து ப்ளவுஸ் பீட் வச்சு அலங்காரம் பண்ணுவாங்க, சில பேர் வந்து சாரீ கட்டி அலங்காரம் பண்ணுவாங்க. இப்போ நம்ம ரெண்டுமே வந்து எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் பீட் வச்சு ஒரு மெத்தடு வந்து பார்க்கலாம். ப்ளவுஸ் பீட் வந்து ஃபுல்லாக வந்து பிரித்து எடுத்துகிட்டு இதை போல் சின்ன சின்னதாக வந்து ஃப்ளிட்டு வச்சுக்கலாம். ப்ளெயினாக இருக்குன்றதுனால பார்ட்ரு வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாகவே வந்து இதை போல் மடிச்சுட்டு பின் பண்ணிக்கலாம். இது சிங்கிள் ப்ளவுஸ் பீட்டுன்றதுனால வந்து நம்ம ஒரே ஒரு சொம்பு வச்சுருந்தாலே வந்துட்டு நம்ம ஈஸியாக வந்து அழகாக அலங்காரம் பண்ணலாம். ஹைட் அதிகமாக இருக்கக்குள்ளே தான் வந்து நம்ம ரெண்டு மூணு சொம்பு வந்து அடியில் வந்து வைக்கிற மாதிரி இருக்கும். எந்த அளவுக்கு நம்ம ஹைட் வந்து தேவைப்படுதோ அந்த அளவுக்கு வந்து வச்சுட்டு பேலன்ஸ் இருக்கிறத பேக் சைடில் வந்து விட்டுடலாம். இப்போ இதை வந்து வச்சுட்டு ஒரு கயிறு வச்சு கட்டிடலாம். கட்டிட்ட உடனே வந்து கொஞ்சம் நல்லா டைட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பேக்கில் இருக்கிறத ஃப்ரண்ட்டில் எடுத்துகிட்டு வந்து போடலாம். இது வந்து முந்தானி வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அதையும் வந்து வச்சுட்டு ஒரு கயிறு வச்சு கட்டிட்டோம்னா பார்க்க அழகாக இருக்கும். இந்த கலருக்கு மேட்ச் ஆகிற மாதிரி லேஸே வச்சுட்டு நான் கட்டிடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிள் மெத்தடாக இருக்கும். இதுதான் வந்து நான் எப்போதுமே வந்து வரலட்சுமி பூஜைக்கு என்னோடய கலசத்துக்கு இந்த மெத்தடில் தான் வந்து அலங்காரம் பண்ணுவேன். சிங்கிள் ப்ளவுஸ் வச்சுட்டு அலங்காரம் பண்ணுறவங்க இதை போல் வந்து பண்ணிக்கலாம். இப்போ நான் தேங்காய் வச்சுட்டு முகம் வச்சுட்டு காட்டுறேன். கலச சொம்பு வந்து செப்பில் வந்து இருக்கலாம், அப்படி இல்லைன்னா பித்தளையில் இருக்கலாம், அப்படி இல்லைன்னா வெள்ளியில் கூட இருக்கலாம். ஆனால் எவர் சில்வர் வந்து வைக்கக்கூடாது. ஹைட் வரணுன்றதுக்காக வந்து சில பேர் வந்து சில் எவர் சில்வர் பாக்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதை போல் வந்து சும்மா டெக்கரேஷனுக்கு காமிக்கிறதுக்கு வேணால் செய்யலாம். ஆனால் பூஜை பண்ணக்குள்ளே எவர் சில்வர் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. சின்னதாக வந்து கை வந்து செஞ்சு வச்சுருக்கேன், அது வந்து அட்டாச் பண்ணிடுறேன். நம்மக்கிட்ட இருக்கிற முகத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம அலங்காரம் பண்ணாதான் நல்லாயிருக்கும். இப்போ இதே மெத்தடே யூஸ் பண்ணி சாரீ வந்து வச்சுட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். சாரீ வந்து கொஞ்சம் லாங்காக இருக்குன்றதுனால கீழே வந்து ரெண்டு சொம்பு வந்து எக்ஸ்ட்ராவாக வச்சுருக்கேன் ஹைட்டுக்காக. சாரீ வந்து வெயிட்டாக இருக்கும், அதனால் வந்து நான் டபுள் ஸ்டிக்கர் வச்சு எல்லாத்தையும் வந்து ஒட்டியிருக்கேன். அதுக்குள்ளே வந்து அரிசி வந்து போட்டிருக்கேன். அப்போ தான் வந்து சாயாமல் இருக்கும். வெறும் சொம்பு வச்சு கட்டினீங்கன்னா சாரியோட வெயிட்டு தாங்காமல் கீழே சாயறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ இதுக்கு கை வந்து அட்டாச் பண்ணணும். அதனால் ப்ளவுஸ் பீட்டு சாரியும் வந்து எடுத்து வச்சுருக்கேன். கை வந்து எப்படி அட்டாச் பண்ணன்றதை வந்து கடைசியாக வந்து காமிக்கிறேன். இப்போ சாரியை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாரியை வந்து ஃபுல்லாக வந்து மூணு மடிப்பாக வந்து மடித்து வச்சுருக்கேன். முந்தானி மேலே இருக்கிற மாதிரி மடிச்சிருக்கேன். இப்போ வந்து இதை நம்ம சின்ன சின்னதாக வந்து ஃப்ளிட்டு வந்து வச்சுக்கலாம் ஃபுல்லாகவே. இந்த மடிப்பு வந்து கலையாமல் இருக்கிறதுக்காக நாலு சைடில் வந்து பின்னு வந்து போட்டிருக்கேன். இப்போ நம்ம ப்ளவுஸ் பீட்டு வந்து எப்படி மடித்தோமோ அதே மாதிரி வந்து இதை ஃபுல்லாகவே வந்து மடித்து எடுத்துக்கலாம்.
அதே போலே வந்து எவ்வளோ ஹைட்டு வந்து தேவைப்படுதோ அந்த அளவு ஹைட்டு வந்து ஃப்ரண்ட்டில் விட்டுட்டு மீதியை வந்து பேக் சைடில் வந்து விட்டுக்கலாம். இப்போ சென்டரில் இருக்கிற சொம்போட வாய் பக்கம் வந்துட்டு அதை வந்து கயிறு வச்சு கட்டிட்டேன். அதே போலயே பேக் சைடில் இருக்கிற முந்தானி எடுத்து முன் ஃப்ரண்ட்டில் வச்சுட்டு கயிறு வந்து கட்டியாச்சு. இப்போ தேங்காவில் முகம் வச்சுட்டா பார்க்குறதுக்கு இதை போல் தான் இருக்கும். ப்ளவுஸ் பீட் வச்சு எப்படி பண்ணமோ அதே போல் தான் சாரியை வச்சு பண்ணியிருக்கோம். ஜுவல்ஸ்லாம் போட்டுட்டு தலையில் கிரீடம்லாம் வச்சுட்டு பூ போட்டவுடனே பார்க்கணுன்னு அழகாக இருக்குது. கீழே வந்து சாரீ ஹைட்டு கம்மியாக இருக்கிறதுனால கால் வந்து நான் வைக்கலை. பேக் சைட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா இதை போல் தான் இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம ஜடை வைக்கிறது நம்ம இஷ்டப்படி வேறு அலங்காரம் வந்து பண்ணிக்கலாம். ப்ளவுஸ் பிட்டு சாரீ வச்சு ஒரே மெத்தடில் வந்து ரெண்டு அலங்காரம் வந்து பண்ணியாச்சு. இது கொஞ்சம் சிம்பிளாகவும் செய்யறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். இப்போ இதே போலவே அடுத்தது வேறு ஒரு மெத்தடில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.